சிம்ம ராசிக்கார அன்பர்களே, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைவதற்கான ஒரு முக்கியமான நேரம். சார், உங்களை பாதிப்பதற்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சுக்கிரன் அதிக உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நேரம். இப்போ நீங்க எது நினைச்சாலும் தொடங்கலாம். நல்ல தொழில் தொடங்கலாம், நல்ல ஒரு கம்பெனி தொடங்கலாம், நல்ல ஒரு புதிய வாகனங்கள் வாங்கலாம், நிலங்கள் வாங்கலாம், நிறைய கிரயங்கள் வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் பார்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது, ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது. அந்த விஷயம் என்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எல்லாமே நல்லா நடக்குது சார். சுக்கிரன் வந்து ஒரு எதற்கான அதிபதி? கலைத்துறையில நீங்க வந்து முன்னாடி வரதுக்கான அதிபதி, லக்ஸூரியான வாழ்க்கையை வாழ்வதற்கான அதிபதி, சொத்து நிலவளங்கள் செல்வங்களை சேர்த்துவதற்கான அதிபதி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான விஷயமும் ஒன்று இருக்குது. அது உங்களுடைய கிரகத்தின் பார்வையால தான் நீங்க வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த விஷயத்தை பத்தி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லா கிளியரா பார்க்க போறோம். அதிர்ஷ்டம் அடிக்கும் போது ஆனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது பாத்தீங்களா. ஸோ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சின்ன சின்ன பரிகாரங்களும் நான் அந்த வீடியோவில் சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நடுவு நடுவில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த வீடியோ பாருங்க. அதே மாதிரி வாரம் வாரம் இந்த ராசிக்கு வீடியோ வரும். அந்த பனிரெண்டு நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவா நாம வந்து சொல்லி தான் வீடியோ போடுவோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே வந்தீங்க, இந்த ராசியால் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையவே இதுல பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதன் மூலமா உங்களுக்கு வெற்றி அடைகிறதுக்கு நிறைய வழிவகைகள் கிடைக்குங்க. ஸோ அதனால இப்பயே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் பிரஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு வந்து சேரும். சரிங்க, இப்போ நான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஏன்னா ஒரு ராசியில பத்து கோடி பேர் இருப்பான். பத்து கோடி பேருக்கு ஒரே மாதிரியா நடக்கும்? ஏன் வேற வேற மாதிரி நடக்குது? அது ஏன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க இந்த ராசியில இருக்கீங்க, சிம்ம ராசியில இருக்கீங்க. சிம்ம ராசியில தனிப்படையான தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்குது, நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்குது, அதே மாதிரி லக்கினம்னு ஒண்ணு இருக்குது, லொகேஷன் ஒண்ணு இருக்குது, நீங்க இருக்கக்கூடிய லொகேஷன் ஒண்ணு இருக்குது, அதே மாதிரி கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளும் இருக்குது. சோ அதை பொறுத்து உங்களுடைய வேரியேஷன்ஸ் நிறையவே இருக்கும். அதனாலதான் ஒரு சிம்ம ராசியில இருக்கிறவன் பணக்காரனாகவும் ஒரு சிம்ம ராசியில இருக்கிறவன் கொஞ்சம் இதாகவும் இருக்கிறான். ஸோ அந்த விஷயத்தை வந்து நீங்க தனிப்படையான ஜோதிடத்தின் மூலமா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு. அதே மாதிரி நீங்க வீடியோல ஃபேஸ்புக்ல பாத்துட்டீங்கன்னா ஸ்கிரீன்லயும் நம்பர் இருக்கு. இதன் மூலமாவே நீங்க ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. அதன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஃபோன் மூலமாவே உங்களோட பிரச்சனை கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமாக ராஜாவாக வாழக்கூடிய ஒரு நேரம். சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க, அப்பெல்லாம் ஒன்றும் தெரியலையே சார். இதுல இப்பவும் சொல்றேன், இரண்டு தரப்பினர் இருப்பீங்க. தசாபுத்தியும் நட்சத்திரமும் லக்கினமும் வேறு இருக்கக்கூடிய ஒரு நபர், இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். சோ இது ரெண்டு வகையான வீடியோவை நான் சொல்றேன். இந்த வீடியோல நான் ரெண்டா பிரிச்சு சொல்றேன், முழுமையா பாருங்க, தெளிவா கேட்டுக்கோங்க. இந்த பரிகாரங்களை நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, பல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். இது ராசி பலன். நீங்க தனிப்படையான ஜோதிடத்தை பார்க்கும் போது தான் இதை ஃபில்டர் பண்ணி கரெக்டா உங்களுக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது தெளிவா சொல்ல முடியும். அதுக்கு தான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ நான் தெளிவா சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. சார், இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் லக் அடிக்கக்கூடிய ஒரு நேரம். லக்கு அப்படிங்கிறது வருடத்துல ஒரு முறையோ இல்லை எப்பயோ லைஃப்ல ஒரு டைம் அடிக்கும். ஆனா இந்த சிம்ம ராசிக்கு இப்ப நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நேரம். சார், கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்றேன், ஆனா பண்றேன். சார், ஒரு கம்பெனி உருவாக்குறேன், இந்த சிம்ம ராசியோட பேர்ல உருவாக்குறேன், கடன் தான் வாங்கியிருக்கேன். ஆனா அந்த கம்பெனிக்கு இன்னைக்கு முதலாளி. பல பேருக்கு நான் கடன் வாங்கினா என்னன்னு தெரியாது, ஆனா இவ்வளவு பெரிய கம்பெனிக்கு நீ முதலாளி. நிலம் வாங்கலாம்னு முடிவு பண்ணேன், கடன் வாங்கி தான் பண்ணேன், ஆனா நிலம் வாங்கியிருக்கேன், அது ஒரு முதலீடு, மிகப்பெரிய லாபம். வீடு கட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன், லோன் போட்டு தான் கட்டியிருக்கேன், வீடு கட்டுறோம், அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க பண்ண போறீங்க. அதற்கு பின்னாடி சின்ன சின்ன கடனும் இருக்கு, சின்ன சின்ன உழைப்பு அதிகமாகவும் போட்டிருக்கீங்க, சின்ன சின்ன பயம் நெருடலும் இருக்கு. சார், வேற இடத்துல லீஸுக்கு எடுத்து கட்டியிருக்கேன். சார், வேற இடத்துல லீஸுக்கு வாடகைக்கு எடுத்து ஒரு கம்பெனி நடத்துறேன். சார், வேற இடத்துல வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துல ஒரு கடை வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சார், வேற ஒரு இடத்துல அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு வீடு வந்து ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன், லீஸுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுடைய லைஃப்ல இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த கேள்விகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரே பதில், சார், ராஜாவாக மாறுவதற்கு உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு, நீங்க கடன் வாங்கி பண்ணுங்க, இல்ல எத்தனை வட்டிக்கு கூட வாங்கி பண்ணுங்க, இருந்தாலும் நீங்கள் வைக்கக்கூடிய கால் ஒரு ஸ்டெப்பு மேல. நீங்க வச்ச அளவுக்கு அடுத்த ஆள் வைக்கல, புரியுதா? இப்போ நீங்க கம்பேரிட்டிவ்லி இப்போ இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நான் அந்த பாதி தரப்பினரை சொல்றேன், பிப்டி பர்சன்டேஜ் பேர் சொல்றேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, ஒரு தொழிலோ இல்ல நீங்க செய்யக்கூடிய விருப்பமோ ஏதோ ஒரு விஷயம், உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கடனாளி அதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க பண்ணதை கூட உங்களோட சுத்தி இருக்கிறவங்க பண்ணல. நல்லா யோசிச்சு பாருங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. சார், உங்களுக்கு கண்ணே பாத்திருக்கும் சார், அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து இப்ப நடந்துட்டு இருக்கும். சார், ஏன் சார் நீங்க வேற அத்தனை பேர் காரியத்து போறா சார், இன்னொரு தரப்பு கமெண்ட் செக்ஷன்ல பண்ணிட்டு இருப்போம், பண்ணாரம் பண்ணிட்டு இருப்பாரு, சாரி கண்டிப்பா இன்னொருத்தர் வந்து அப்படி சொல்லிட்டு இருப்பார், ஏன் சார் நீங்க வேற இதெல்லாம் பாதி நடக்கவே இல்லை அப்படிம்பீங்க. அவங்களுக்குலாம் நான் இன்னும் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க கண்ணு படுற அளவுக்கு வாழக்கூடிய நேரம். என்ன சார் கண்ணு படுற அளவுக்கு வாழக்கூடிய நேரம்? அப்படி என்ன சார் சாதிச்சிட்டோம்? என்ன சார் பெரிய கிடைச்சது? சார், தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம், ஓகேவா? தொழிலில் கண்டிப்பா முன்னேற்றம். நீங்க செய்யக்கூடிய தொழிலில் அகலக்கால் வைக்காம ஓரளவுக்கு பண்ணீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை நீங்க இப்ப நீங்க ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த அச்சீவ்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகி கூட வந்துட்டு இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயம். கண்டிப்பா அதெல்லாம் லாபம் இருக்குது. லாஸ்லாம் பெரிய லாஸ்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதை எப்படி இருந்தாலும் நீங்க வந்து பேக்கப் ரெடி பண்ணி வச்சு தான் உங்க பேர்ல வந்து ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால நீங்க வந்து கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு வர வேண்டிய நல்ல ஒரு வருமானம் வரப்போகுது. அதே மாதிரி சொத்துக்கள் சேர்ப்பதற்கான நேரம், நிறைய கிரயங்கள் உங்க பேர்ல வந்து மாறுவதற்கான நேரம், நிறைய சொத்து பத்திரங்கள் வந்து உங்ககிட்ட சேருவதற்கான நேரம், நிறைய பேர் நீங்க வந்து வட்டி விடுறதுக்கான நேரம். அந்த அளவுக்கு நிறைய பேர் பணம் அதிகமாக தான் வட்டி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலைமைக்கு வந்து பண புழக்கங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுடைய நேரம் அமையுது. அதாவது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, கலைத்துறையில அதிகமா மின்னு மெளிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது இந்த யூடியூப், ஃபேஸ்புக், இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் மூலமாக கூட உங்களுக்கு வந்து முகம் அதிகமா வெளியே தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்குது. அதே மாதிரி லக்ஸுரியான வாழ்க்கை. கடனை வாங்கி கூட கார் வாங்கிடுவீங்க, கடனை வாங்கி கூட வீட்டை கட்டிடுவீங்க, கடனை வாங்கி கூட ஒரு கம்பெனிக்கு முதலாளி ஆயிருவீங்க. ஏதோ ஒரு விஷயத்துல லக்ஸுரியா இருப்பீங்க. இல்ல சார் கை காசே இருக்கு சார், கடன் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை சார், லக்ஸுரி. அந்த அளவுக்கு நீங்க வந்து மேன்மையா வளரக்கூடிய ஒரு நேரம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் பாதி தரப்பினர்கள் இருக்காங்கல்ல, இதெல்லாம் உங்க லக்ஸுரி லைஃப். இது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களோட அப்படியே சேர்ந்து வருது. இன்னொரு தரப்பினர், சார் நீங்க சொல்றதெல்லாம் ஒன்றும் நடந்த மாதிரி தெரியலையே சார், கஷ்டம் மட்டும் தானே சார் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க வர வர உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. அந்த கஷ்டங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் அப்படியே லக்ஸுரி லைஃப். லக்ஸுரிங்கிறது இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஓரளவுக்கு நிம்மதியாக விட்டாவே எங்களுக்கு பெரிய லக்ஸுரி சார், யாரும் எங்களை திட்டாம விட்டாவே பெரிய லக்ஸுரி சார், இந்த கடன் பிரச்சனைக்கார கடன்காரன் வந்து எங்களை தொல்லை பண்ணாம தான் பெரிய லக்ஸுரி சார், வாழ்க்கையில ஒரு ஸ்டெப்பாவது எடுத்து வச்சோம்னா எங்களுக்கு பெரிய லக்ஸுரி சார் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு தரப்பினர் சார் உடல் உபாதைகள்ல ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது. குடல் சம்பந்தப்பட்ட விஷயம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், ரத்த ஓட்டம் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த விஷயங்களை ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நேரம். நீங்க லக்ஸுரியான லைஃப்ல இருந்தவங்க சரி, லக்ஸுரியான லைஃபுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறவங்களும் சரி, இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியான விஷயங்களை மட்டும்தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு கொஞ்ச நாட்களாவே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் உடம்பு ரீதியா. ஸோ அந்த விஷயத்துல நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. டாக்டரை பாருங்க. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் டாக்டர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. நீங்க இந்த வருட பிறப்புல இருந்தே நீங்க வந்து கண்டிப்பா நோட் பண்ணியிருப்பீங்க, சித்திரையிலேருந்தே உடல் ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தீங்கன்னாவே போதுமானது. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இப்ப இந்த சிம்மராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் குலதெய்வம். குலதெய்வத்தை வணங்கிட்டீங்க அப்படின்னா லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி, ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி, ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி. நீங்க வணங்கும் போது ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு. லக்ஸூரியா இருக்கிறவங்களுக்கு லட்சுமி நரசிம்மரை வணங்கும் போது அந்த லக்ஸூரி வந்து தடைபடாமல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமா இருந்தாலும் அதோட ஆதிக்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய செல்வங்கள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம கை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அப்ப யாரை வணங்கணும்? ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி அப்படின்னு வணங்கணும். இதை கண்டிப்பா மூணு டைம் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு விடுங்க. ஃப்ரீ டைம்ல வீட்டில் இருக்கும்போது சாமி கும்பிடும்போது ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி அப்படின்னு கும்பிட்டுட்டு உங்களோட கரண்ட் பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை சொல்லி சரி பண்ணிட்டு இந்த விஷயத்தை நான் ஆரம்பிக்க போறேன், எனக்கு துணையா இருன்னு சொல்லி வணங்கணும். அடுத்தது இந்த லட்சுமி நரசிம்மரை இன்னொருத்தர் வணங்கணும்னு சொன்ன பாத்தீங்களா, லைஃப்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, சிம்மராசிக்கெல்லாம் இப்போ நல்லா நடக்குன்னு சொல்றாங்க, ஆனா ஒன்றும் பெருசா கிடைக்கல அப்படின்னு சொல்லிருக்கீங்க பாத்தீங்களா, அவங்க இந்த லட்சுமி நரசிம்மரை வணங்கணும். ஏன் நரசிம்மர் வந்து எந்த தடைகள் வந்தாலும் அதை பிச்சு எரிஞ்சிருவார், அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவார். அந்த நரசிம்மரை வணங்கும் போது மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் தூக்கி போட்டு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக உண்டாக்கி கொடுவார், நன்மை கிடைக்க வைப்பார். அந்த நன்மை வந்து மிகப்பெரிய சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லபடியாக கிடைக்க வைப்பார். அதுதான் நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஹைலைட். லக்ஸுரிக்கு லட்சுமியும் சேர்ந்து துணை இருப்பாங்க. லக்ஸூரியான லைஃப் கொடுத்து செல்வங்களை கொடுத்து மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்வதற்கு லட்சுமியும் வந்து சேர்ந்து துணை இருப்பாங்க. நரசிம்மர் கஷ்டங்கள் வராமல் துணை இருப்பார். இதுதான் வந்து இப்ப சிம்மராசிக்கு பொருத்தமான ஒரு தெய்வம். குலதெய்வத்தை வழிபட்டுட்டு ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி, ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி, ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி அப்படின்னு வணங்குனீங்கன்னாவே போதுமானது. சரி சார், இதை வணங்கினாவே சரியா போயிருமா? கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய காலங்களுக்கு தகுந்தாற் போல, உங்களுடைய தசாபுத்திற்கு தகுந்தாற் போல அப்படியே சரியாயிட்டே வந்துட்டு இருக்கு. நீங்க கீழே இருந்தீங்க, உங்களை சரி பண்ணி மேலே கொண்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இப்போ உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தெளிவான ஆட்களோடு நீங்க வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்கணும். அதான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்க சொன்னால கீழே ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிட்டு பண்ணுங்க. ஏன்னா சின்ன பிசுறு பிசுறுச்சுன்னா கூட உங்களுடைய கூட இருக்கிற ராசியும் சரி, நீங்க இருக்கிற ராசியும் சரி, சின்ன பிசுறு பிசுறுச்சுன்னா கூட வேற மாதிரி திருப்பி விட்டுரும். ஸோ அதனால தான் தெளிவாக சொல்கிறோம், உங்களுக்கு நல்ல நேரம், அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதன் மூலமாக நன்மைகள் கிடைப்பதற்கு ஒரு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் நான் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. பக்கத்தில் நரசிம்மர் கோயில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக போய் வழிபடுங்க. அங்கே நெய் விளக்கேற்றி சாமிகிட்ட வழிபட்டுட்டு வாங்க, மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அதே மாதிரி முடிஞ்ச ஒரு பத்து பேத்துக்கு சாப்பாடு போடுங்க, மிக மிக நன்மை கிடைக்கும். தயிர் சாதமோ தக்காளி சாதமோ புளி சாதமோ ஏதோ ஒரு பத்து பேருக்கு நீங்கள் செஞ்சு கூட ஒரு பத்து பேருக்கு இந்த வாரத்தில் இந்த பன்னிரெண்டு நாட்களில் கண்டிப்பாக கொடுங்க. மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான நாட்களாக இந்த இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். பன்னிரெண்டு நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் சொல்றேன், அடுத்து என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்றேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல பாத்துறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் பிரஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எப்போ நம்ம வீடியோ போடுறோம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து காட்டும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. டவுட் இருந்தது அப்படின்னா ஃபோன் நம்பர் கொடுத்துரும், ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.